பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த இராணுவத்தினர் படுகொலை செய்ததன் தொடர்ச்சியாக எவருடைய உடையிலும் ஆடைகள் இல்லை, ஆடைகள் முற்றுமுழுதாக களையப்பட்டிருக்கின்றன. 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டும் 628 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பெயர் விவரங்களுடன் சகல ஆவணங்களும். ஒரு வயதுக்குட்பட்ட மழலை செல்வங்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களை படுகொலை செய்ய என்ன காரணம்? அவருடைய உடம்பிலிருந்து ஒட்டு துணி இல்லாமல் அகற்றி நீங்கள் படுகொலை செய்வதற்கான காரணம் அவர்கள் தமிழர்களாக இருப்பதற்கான ஒரே ஒரு காரணத்தினால் தான் அவர்கள் படுகொலை செய்திருக்கின்றார்கள்.
இந்த செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் சம்பந்தமாக முதல் முதலாக இந்த இடத்துல இவ்வாறான மனித எண்புக்கூடுகள் இருக்கின்றது, தோன்றி இருக்கின்றது என்பதை இனங்கண்டு அடையாளம் கண்டு முதலில் போலீசுக்கு முறைப்பாடு செய்த நபர் இப்பொழுது என்னோடு இணைந்திருக்கிறார் இந்த காணொலியில். வணக்கம் அண்ணா, உங்களுடைய பெயர்?
வணக்கம். வைத்திலிங்கம் கிருபாகரன்.
ரைட். இப்போ இது சம்பந்தமாக முதல் முதல்ல போலீஸ்ல முறைப்பாடு பண்றது நீங்க தான். ஏன்னா எப்படி என்ன நடந்தது, எப்படி இதை இனம் கண்டீங்க, என்ன நடந்ததுக்கு அப்புறம்?
ஓம். 2024 அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான சபையினுடைய நிர்வாகத்தினர் நல்லூர் பிரதேச சபையுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதில் 5 மில்லியன் ரூபா பெறுமதிக்கு புதிதான இந்து எரியூட்டும் நிலையம், அதாவது நெருப்பில் எரியூட்டுகின்ற தகனமேடை அமைப்பதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் நல்லூர் பிரதேச சபையினால் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே அந்த நிதியின் அடிப்படையில் தனியார் ஒருவர்களுக்கு டெண்டர் கோல் பண்ணப்பட்டு அது வழங்கப்பட்ட பின்னர் இந்த வருடம் தைப்பூசத்தண்டு அதற்கான அத்திவாரம் இடுகின்ற நிகழ்வு நடைபெற்று அதிலிருந்து இரண்டாவது நாள் இதனுடைய ஆரம்ப கட்டாக இந்த தூணை அமைப்பதற்கான 4 குழிகள் அமைக்கப்படுகின்ற போது அந்த காலமை தொடங்கிய வேலை அன்று பின்னேரமே குறித்த இடத்தில் கையில் கட்டப்பட்டவாறு சில எலும்புகள் காணப்படுவதாக குறித்த குத்தகை நிறுவனத்தார் விலை கோரல் பெற்றுக்கொண்ட நிறுவனத்தினர் ஊழியர்கள் அந்த வேலையை இடைநிறுத்தி அது தொடர்பாக பிரதேச சபையிடம் முறையிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள்.
எப்படி கைகள் கட்டப்பட்ட நிலை.
கட்டப்பட்டது என்று அவர் கூறியது.
இப்போ சிலருக்கு சந்தேகம் வரலாம், இது ஒரு இந்து மயானம், ஆகவே மயானத்தில் இறந்தவர்களை கொண்டு வந்து முறையாக புதைப்பார்கள் என்று. ஆனால் கைகள் கட்டப்பட்ட நிலையில் யாரையும் புதைப்பதற்கு எந்த விதமான அவசியம் இல்லை. அவை கைகள் கட்டப்பட்ட நிலையில் எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை தான் இதன் திருப்பு முனையாக இருக்கிறது. அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பேசலாம்.
அதன் பின்னர் பிரதேச சபையானது அடுத்த நாள் இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான சபையினர் நிர்வாக சபையினருக்கு இது தொடர்பான தகவலை வழங்கிய நிலைமையில் ஓரிரு தினங்கள் இதில் கால நீடிப்பு இடம்பெற்ற காரணத்தினால் குறித்த நிர்வாக சபையில் நான் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் கூட இது தொடர்பாக கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அறிவித்து அவரை குறித்த பகுதிக்கு வருகை தந்து அவர் அதனை பார்வையிட்ட பின்னர் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து இதற்குரிய தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என, ஏன்னா குறிப்பாக செம்மணி படை 96ஆம் ஆண்டு நடைபெற்ற செம்மணி படைகளுடன் தொடர்பட்ட இடமாக இந்த இடங்கள் இருப்பதால் மிகவும் 100 மீட்டர் பகுதிகளுக்குள்ளே இந்த சுற்றோட்டத்தில் அனைத்து விடயங்களும் நடந்த ஒரு நிகழ்வுகள் உரிய இடமாக இருப்பதனால் அது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே நான் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து போலீஸ் நிலையத்தினால் நீதிமன்றத்துக்கு குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் குறித்த பகுதியில் மாதிரி ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்ற நீதவான் அவருடைய கட்டளையின் பிரகாரம் சட்ட வைத்திய அதிகாரி இது தொடர்பான தொல்பொருள் ஆய்வு ராஜ் சோமதேவா அவர்கள் போன்றவர்களுடைய செயற்பாட்டின் காரணமாக மாதிரி ஆய்வானது 9 தினங்கள் இடம்பெற்றது. அதுவும் குறிப்பாக 5ஆம் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து 3 தினங்கள் இடம்பெற்று அந்த நிலைமையிலே மழை பெய்ததன் காரணமாக குறித்த அகழ்வு மாதிரி அகழ்வு நிறுத்தப்பட்டு அதன் பின்னர் 6ஆம் மாதம் 2ஆம் தேதி இந்த அகழ்வான ஆரம்பிக்கப்பட்டு வெள்ளிக்கிழமை வரை அந்த அகழ்வு இடம்பெற்று அந்த உடன் நிறுத்தப்பட்டது. அந்த காலப்பகுதியில் குறிப்பிட்ட ஒரு 4 கிடங்கு தொகுதியில் தான் நாங்கள் முதல் எலும்பை அவதானித்திருந்தோம். ஆனால் ஒரு கிடங்கு தொகுதியை நாங்கள் அகட்டி அகட்டி அகழ்வு செய்கின்ற போது முழுமையான 19 மனித உடல்கள், முழுமையான உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அது மிகவும் மனவேதத்துக்குரியது. அந்த 19 உடல்களும் என்னுடைய கணிப்பு, இனி சட்ட வைத்தியருடைய அறிக்கை வரவிட்டு கூறலாம், குடும்பம் குடும்பமாக கணவன் மனைவி சிறு குழந்தை, அதுவும் என்னுடைய கருத்தில் ஒரு வயதிற்குட்பட்ட குழந்தையுடைய எண்பு தொகுதிகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே குடும்பம் குடும்பமாக இதுக்கு தகனம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதை சட்டவிரோதமாக புதைத்திருக்கின்றார்கள் என்றது உறுதியாகின்றது. அதன் அடிப்படையிலே சில வாரங்களுக்கு முன்னர் நீதிமன்றமானது இது ஒரு சந்தேகத்திற்கிடமான மனித புதைகுழி என்பது உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள் சர்வதேச சட்ட நியமங்களுக்கு அமைவாக. ஆனால் இருந்தபோதிலும் இங்கே நான் அவதானிக்கின்ற போது இங்கே நடைபெற்று எங்கேயோ ஒரு இடத்தில் சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இங்கே கொண்டு வந்து புதைத்ததற்கான அனைத்து சான்றுகளும் இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக எந்த ஒரு உடல்களிலும் அந்த சிறுமிகள் உட்பட, நான் அந்த ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உட்பட நான் சொல்கிறேன், எவருடைய உடையிலும் ஆடைகள் இல்லை, ஆடைகள் முற்றுமுழுதாக களையப்பட்டிருக்கின்றன. அடித்த சில தடயங்கள் இருப்பதாக என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இது இன்னொரு இடத்தில் குறிப்பாக சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இங்கே வந்து புதைத்திருக்கின்றார்கள் என்பதனை நான் நினைக்கிறேன். இதை சட்ட வைத்திய அதிகாரியினுடைய அறிக்கையும் நீதிமன்றத்தினுடைய அறிக்கையும் வந்த பின்னர் தான் இது தொடர்பான முழுமையான விவரம் கூறலாம். ஆனால் ராஜ் சோமதேவா அவர்கள் இந்த புதைகுழிக்கு மேலதிகமாக இதுக்கு மிகவும் அருகாமையில் செய்மதி படத்தினுடைய உதவியுடன் இன்னொரு இடத்தையும் அடையாளப்படுத்தி இருக்கிறார். அதை நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். அந்த குறித்த பகுதியையும் மாதிரி ஆய்வு செய்ய வேண்டும் என நீதிமன்றம் கட்டளைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மாதிரி ஆய்வுக்காக ஒதுக்கப்பட்ட 2 மில்லியன் ரூபா பூர்த்தியாகின்ற நிலைமையில் அடுத்த கட்ட நிதி தேவைக்காக விண்ணப்பம் நீதிமன்றத்தால் முன்வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட பாராளுமன்றத்தில் அது தொடர்பாக கதைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் நிதி ஒதுக்குவதாக ஒரு உத்தரவாதம் வழங்கியிருக்கின்றார்கள். அவ்வாறு நிதி ஒதுக்கினால் 26ஆம் தேதி 6ஆம் மாதம் என்னுடைய அகழ்வு பணி ஆரம்பிக்க இருக்கின்றன. அந்த அகழ்வு பணியானது 45 நாட்கள் இடம்பெற வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். அதனுடைய அடுத்த கட்டத்தை பொறுத்துதான் இதுக்கு எவ்வளவு இந்த இன்னும் அகல வேணுமா என்று என்னுடைய சாதாரண ஒரு சிந்தனையில் நூற்றுக்கணக்கான எண்பது தொகுதிகள் இங்கே காணப்படும் என்று நான் ஐயமுறுகிறேன்.
நீங்க எத்தனை வருட காலமா அந்த பகுதியில் வசிக்கிறீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது அரியாலை தான். ஆனால் சில வருடம் நான் இந்த இடப்பெயர் 95ஆம் ஆண்டு இடப்பெயர்வு காரணமாக வெளியிடத்தில் சென்றிருந்து வந்திருந்தாலும் கூட இங்கே நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக பூர்ணமான அறிவும் கேட்டறிவும் பட்டறிவும் எனக்கு இருக்கின்றது. இந்த பகுதியானது குறிப்பாக உங்களுக்கு சொல்வதுன்னா 96ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி கிரிசாந்தி என்னுடைய இந்த அதாவது தெரிகின்ற நாவக்குழி வளைவில் வைத்து மறிக்கப்பட்டு அவை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த இராணுவத்தினர் படுகொலை செய்ததன் தொடர்ச்சியாக அவருடைய தாயார், அவருடைய சகோதரன் 16 வயது பரியோவான் கல்லூரி மாணவன் உட்பட அயலவர் உட்பட 4 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் அதனுடைய தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் இது கட்டாயமாக இங்கே நடந்ததை வெறும் ஊடகத்தில் மிக தெளிவாக சொல்வதில்லை. ஒவ்வொரு ஊடகத்திலும் திரிவடைஞ்சு திரிவடைஞ்சு சொல்கிறார்கள். உண்மையான இங்கே நடந்த நிகழ்வு இதுதான். செப்டம்பர் 7ஆம் தேதி 96ஆம் ஆண்டு கிருஷாந்தி படுகொலை செய்யப்படுகின்றார். அதன் பின்னர் செப்டம்பர் 20ஆம் தேதி சர்வதேச மன்னிப்பு அவையானது இது தொடர்பான அவசரகால நடவடிக்கைக்கான ஒரு தீர்மானத்தை UA 266/96 என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் இங்கே இந்த கிருஷாந்தினுடைய படுகொலையின் தொடர்பை கண்டுபிடிக்க வேண்டும் அவர்கள் முயன்றிருந்தும் போல அரசு இயந்திரம் அதை கண்டுபிடிப்பதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் எவ்வாறு இந்த கிருஷாந்தினுடைய படுகொலை உண்மை வெளியே வருகின்றது என்றால், அந்த பிரணவன் என்ற அவருடைய சகோதரன் அந்த சைக்கிள் ஒரு விற்பனைக்காக ஒரு விற்பனை நிலையத்தில் இருக்கின்ற போது அவருடைய ஒரு உறவுக்கார பையன் அந்த சைக்கிளை அடையாளப்படுத்தி அந்த சைக்கிளை இவ்வாறு இந்த விற்பனை நிலையத்தில் இருக்கின்றது என்றதை தன்னுடைய உறவுக்காரரான யாழ் மாவட்ட தபால் அதிபராக இருந்த கோடீஸ்வரன் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் அந்த அவரும் அவருடைய சார்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிகவும் ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுத்துத்தான் இந்த கிரிசாந்தினுடைய 45 நாட்களுக்கு பின்னர் கிரிசாந்தியின் உடல்கள் செம்மணி, அதாவது யாழ்வரவு வரவேற்கின்றது என்ற இடத்தில் இருந்த sri lanka காவல்படையினுடைய வீதி சாவடியின் காவலரனுக்கு மேற்கு பக்கமாக குறித்த காவலரிலிருந்து சில மீட்டர்கள் தூரத்தில் தாயை கயிற்றினால் அரைஞ்சி கயிற்றினால் நெரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது நான் சொல்லவில்லை, சட்ட வைத்திய அதிகாரி குறிப்பிட்டது. அதே மாதிரி அயலவர் கழுத்து நெருக்க அதே மாதிரி கயிற்றினால் நொறிக்கப்பட்டு தனித்தனி புதைக்குழியில் புதைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசம் கிரிசாந்தியும் அவருடைய தம்பியார் பிரணவனும் பல துண்டுகளாக வெட்டப்பட்டு ஒரு கருத்த பொலித்தீனால் சுத்தப்பட்டு ஒரு கிடங்கில் இருந்து அகழ்ந்து எடுத்திருந்தார்கள். இதற்கான நீதி கண்துடைப்புக்காக கிடைத்திருந்தாலும் கூட குற்றச்சாட்டப்பட்ட 6 இராணுவ குற்றவாளிகளுக்கும் 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகின்றது. இவர்கள் குற்றவாளிகள், இவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கின்ற போது அவர்களிடம் இறுதியாக நீங்கள் என்ன ஆசை, உங்களுடைய இறுதியாக என்ன கூற விரும்புகின்றீர்கள் என்று கேட்கின்ற போது தான் இந்த சோமரட்ன ராஜபக்ச வாயை திறக்கின்றார். இந்த படுகொலையுடன் நான் தொடர்புபடவில்லை, எனக்கு மேலே இருந்த 20 இராணுவ அதிகாரிகள் பெயரையும் குறிப்பிட்டு 20 இராணுவ அதிகாரிகள் தான் இந்த படுகொலையை செய்வார்கள். அவ்வாறு 400 தொடக்கம் 600 வரையானவர்களை படுகொலை செய்யவிட்டு அவர்கள் பணிப்பின் பேரில் தான் கொண்டு போய் புதைக்கின்ற வேலைகளை செய்வதாகவும், தன்னுடன் பிரதிவாதியாக இருக்கின்ற பெரேரா உட்பட அந்த 6 குற்றவாளிகளும் அதற்கான இடங்களையும் அந்த குற்றம் நடந்த செயல்களையும் சாட்சியங்களாக மாறி கூற இருப்பதாக இருந்த நிலைமையில் இவர்கள் அதனை மூடி மறைப்பதற்காக காலம் நீடித்துக் கொண்டு செல்கின்ற போது சர்வதேசத்தின் தலையீட்டின் பேரில் 99ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் 16ஆம் தேதிகளில் இங்கே அவர்கள் அடையாளம் காட்டிய 20 இடங்களில் இருந்து அகழ்வு செய்து செய்வதற்கான உடல்களை எடுப்பதற்கான வேறு செய்தார்கள். இருந்த போதிலும் குறித்த இடத்திலிருந்து நான் நினைக்கிறேன் அன்னளவாக 15 உடல்கள் தான் அவர்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் 2 ஆண்களுடையது 10 உடல்கள் அடையாளப்படுத்தப்பட்டன. மிகுதி உடல்கள் யார் என்று அடையாளப்படுத்தப்படவில்லை. 10 உடல்களும் சித்திரவதைப்படுத்தப்பட்டுத்தான் படுகொலை செய்ததாக அந்த அறிக்கைகள் கூறுகின்றன. என்னை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த ஒரு வருஷ கால அவகாசத்திற்குள் இங்கிருந்த அந்த தடயங்களை அழித்து அதனை எங்கேயோ கொண்டு சென்று எரியூட்டியோ அல்லது வேறு இடத்துக்கு அதனை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்த போதிலும் அவர்கள் குறிப்பிட்டிருந்த தன் வாக்குமூலத்தில் சில இடங்களில் 50 100 உடல்களை ஒன்றால் புதைத்த இடங்களும் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை மறைப்பதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசம் நாங்கள் சர்வதேசம் சர்வதேசம் என்று கூறுகிறோம். 20க்கும் மேற்பட்ட சர்வதேச நிபுணர்கள் குறித்த இடத்துக்கு வந்து அகழ்வு தொடர்பாக மேற்பார்வை செய்திருந்தார்கள். அதுவும் குறிப்பாக சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய பிரதிநிதி, அமெரிக்காவுடைய குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய பிரதிநிதி, இவ்வாறு சர்வதேச ஊடகங்கள் வந்து இருந்த போதிலும் அவருடைய இறுதியான அறிக்கை எவ்வாறு இருந்தது என்றால் அவர்கள் காட்டிய இடங்களில் மனித எச்சங்கள் காணப்படவில்லை, அதற்கான தோற்றுப்பாடும் இல்லை என்றவாறு முடித்து இன்றும் கிடப்பில் போடப்பட்ட இதாகத்தான் இந்த செம்மணி படுகொலை கிரிசாந்தினுக்கு தீர்வு கிடைத்திருந்த போதிலும் ஏனைய 96ஆம் ஆண்டு காலத்தில் சில இதில் சொல்றீங்க 400, சில ஊடகங்கள் சொல்றீங்க 500, 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டும் 628 நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பெயர் விவரங்களுடன் சகல ஆவணங்களும் அந்த குறித்த உறவுகளிடம் இருக்கின்றன. அந்த உறவுடைய சாட்சிகளும் மரணமடைந்து அழிவடைந்து கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே 96இல் மட்டும் 628 பேர் குறித்த இந்த பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனுடைய புதைகுழி எங்கே, அதனுடைய உண்மையான தன்மை எங்கே, இதை அரசு கொண்டு வர மாட்டாது. சர்வதேசமும் தன்னுடைய நலன் சார்ந்து செயற்படாமல் என்னை பொறுத்தவரை இந்த விடயம், இந்த அகழ்வு நிச்சயமாக திருக்கேஸ்வரமோ அல்ல சதோசாவோ அல்லது போல கிடப்பில் போடப்படாமல் இதனுடைய உண்மை தன்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும். அதற்கான சாட்சியங்கள் மக்கள் இருக்கின்றார்கள், புலம்பெயர் தேசத்திலும் இருக்கின்றார்கள், இங்கும் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த 7 பேருக்கு மேலதிகமாக இந்த 20 இராணுவ அதிகாரிகள் உட்பட இந்த அரச இயந்திரத்தை நாங்கள் குற்றவாளியாக்க விரும்புகிறேன். இந்த அரச இயந்திரத்தினுடைய கட்டளை இல்லாமல், அதுவும் குறிப்பாக சமாதானத்தின் தேவதையாக காட்டிய சந்திரிகாவுடைய கட்டளை இல்லாமல், இராணுவத்தின் கட்டளை இல்லாமல் இவர் செய்ய முடியாது. குறிப்பாக இந்த சுடலையை பார்த்தீங்கன்னா 95ஆம் ஆண்டு இருந்து 2011ஆம் ஆண்டு வரை இது காவலரனும் சுற்றி இதை தூக்கி முள்ளு கம்பியும் இருந்தது. நாங்கள் தகனம் செய்ய வருகின்ற போது சைட்டால் போய் வரலாம். அது குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் விட்டிருந்தார்கள். மற்றவர்கள் முழுவதுமாக 95லிருந்து 2011 வரை இராணுவ காவல் அரண் நிறைந்த ஒரு இடமாக இருந்தது. யாழ்வரவில் பிரதான காவலரனாக இருந்தது. குறிப்பாக இந்த ரோட்டுக்கு கிழக்கு பக்கமாக இருக்கின்ற கொட்டுக்கிணத்தடி என்பது இராணுவத்தினுடைய சி வதை முகாமாக காணப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. தபால் கட்டை இதுல இருந்து ஒரு சில 500 மீட்டருக்குள் தபால் கட்டை சந்தியில் இருக்கின்ற ஜெயா பில்டிங் என்பது இராணுவத்தினுடைய சித்திரவதை கூடமாக இருந்தது. ஆக குறித்த இராணுவ அதிகாரி உட்பட சில மக்களும் சாட்சிகள் வழங்கி இருக்கிறார்கள். இன்னொரு விடயம், புங்கங்குளம் பகுதியில் இருக்கின்ற மிக பிரதான சோதனை இராணுவ முகாம் பெரிய இராணுவ சித்திரவதை முகாமாக இருந்தது. அவ்வாறு கொழும்பு துறையில் இருந்தது. இந்த ரோட்டுக்கு கிழக்கு புறமத்தில் 50 மீட்டருக்கு அங்கால் உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. இவ்வாறு இராணுவம் நிறைந்திருந்த இந்த பகுதியில் இந்த தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அத்தனை பேர், நான் கேட்கின்றேன், இளைஞர்களோ முதியவர்களோ காரணத்தை சொல்கிறீர்கள். அந்த ஒரு வயதுக்குட்பட்ட மழலை செல்வங்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களை படுகொலை செய்ய என்ன காரணம்? அவருடைய உடம்பிலிருந்து ஒட்டு துணி இல்லாமல் அகற்றி நீங்கள் படுகொலை செய்வதற்கான காரணம் அவர்கள் தமிழர்களாக இருப்பதற்கான ஒரே ஒரு காரணத்தினால் தான் அவர்கள் படுகொலை செய்திருக்கின்றார்கள். இதற்கான நீதி கிடைக்க வேண்டும். நீதி கிடைக்காத பட்சத்தில் நிச்சயமாக நான் என்னுடைய உயிர் போனாலும் நான் அஞ்ச போவதில்லை. நான் நிச்சயமாக தொடர்ந்து இது தொடர்பாக எங்கே செல்ல வேண்டும் அனைத்து இடங்களும் என்னுடைய குடும்பத்தில் எவரும் காணாமல் ஆக்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட சாட்சியங்கள் அறிந்து கொண்டிருக்கின்ற அவர்கள் சார்பாக எந்த இடத்துக்கும் நாங்கள் போக தயாரிக்கின்றேன். இது ஒரு ஒபிசியல் இல்லாத ஒரு தகவல். கிருஷாந்தினுடைய படுகொலையை வெளியே கொண்டு வருவதற்காக பின்புலத்தில் இருந்து செயற்பட்ட ஒரு நபரும் 2007ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் நினைக்கிறேன் மீசாலை பகுதியில் வச்சு இனம் தெரியவர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த நிகழ்வு நடக்கும். இதற்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை. எங்களுக்கு நாங்கள் இங்கே சிங்களவருக்கு எதிரான குரலை நான் கொடுக்கவில்லை, அல்ல பௌத்தத்துக்கு எதிரான நான் குரலை கொடுக்கவில்லை. இந்த தேசத்தில் காலங்காலமாக வடக்கு கிழக்கு தேச வாழ்ந்த எங்களுடைய மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், எங்களுடைய தேசியம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், எங்களுடைய தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். உங்களுடன் சேர்ந்து வாழ நாங்களும் தயாராக இருக்கின்றோம். எங்களையும் ஒரு இனத்துவ குடும்பமாக நீங்கள் எங்களுக்குரிய உரிமையை தர வேண்டும். அவ்வாறு தரவில்லை என்றால் நாங்கள் இது தொடர்பான குரலை என்றும் கொடுத்து கொண்டே இருப்போம்.
நன்றி. உண்மையாக அந்த அண்ணனுடைய மனதிலிருந்து வந்த அந்த கருத்துக்கள், விடயங்கள் வெறும் வார்த்தைகள் மாத்திரமல்ல, வலிகள், வேதனைகள். அந்த வலி வேதனை தான் இப்பொழுது அவருடைய கண்கள் கண்ணீர் மூலம் நிரம்பி இருக்கின்றது. அந்த கண்ணீருடன் வந்த வலி வேதனையின் கருத்துக்கள் தான் அவை. இப்பொழுது இதையெல்லாம் கூறிய இவருக்கு அச்சுறுத்தல் வரலாம்.
நிச்சயமாக இந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே என்னுடன் இருந்த சில பேருக்கு அவ்வாறு நடவடிக்கை நடந்திருக்கின்றன. இதை நான் அஞ்ச போவதில்லை. நான் கேட்டு இந்த பூமியில் வந்து பிறக்கவும் இல்லை. நான் கேட்காமல் கேட்டு நான் இங்கே போகாமல் இருக்க போகிறோம் இல்லை. அதுவரையும் என்ற இனத்திற்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும் வரை நான் குரல் கொடுத்து கொண்டிருப்பேன். இது என்னுடைய சம்பந்தப்பட்ட விடயம் இல்லை. இங்கே இறந்து கிடக்கின்ற நீங்கள் அந்த எண்பு தொகுதியை நீங்கள் மிகவும் உன்னிப்பாக பாருங்கள். ஒரு ஆண், ஒரு தந்தை, அதுக்கு பிறகு ஒரு தாய், அதனுடைய காலடியில் மழலை, இவ்வாறு பல எண்பு தொகுதிகள் காணப்படுகின்றன. இதற்கான தீர்வை எங்களுக்கு கிடைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி, ஆகவே இதுவரை எந்த விதமான எந்த ஒரு ஊடகங்களும், பிரதான ஊடகங்களோ எந்த ஒரு ஊடகங்களோ இவ்வளவு விடயங்களை சமூகமயப்படுத்தி இருக்கும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. lankasri மூலமாக இத்தனை விடயங்களை நாங்கள் இன்று பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக உலகத்திற்கு நாங்கள் காண்பித்திருக்கின்றோம். அண்ணனுடைய வார்த்தைகள், அவர் மிகவும் உறுதியாக ஒரு சாட்சியமாக இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே இதை பேசுகின்ற எனக்கும் அச்சுறுத்தல் வரலாம், இவருக்கும் அச்சுறுத்தல், யாருக்கும் எந்த விதமான அச்சுறுத்தலும் வரலாம். ஆனாலும் அச்சுறுத்தலுக்கு பயந்து நாங்கள் இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வராமல் இருக்க முடியாது. இறுதி மூச்சு உள்ளவரை நடந்த உண்மைகளை நாங்கள் வெளிப்படுத்த என்றுமே தயாராக இருக்கின்றோம். அதே போல தமிழருக்கு நடந்த அவலம் இன்று தமிழ் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கின்றது. தெரிந்தும் காண்பித்துக் கொள்ளாமல் இருக்கின்றார்கள். பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஏராளமான விடயங்கள் இவ்வாறு நடந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது, மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கு செம்மணியில் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கில் இன்னும் ஏராளமான மனித புதைக்குழிகள் இவ்வாறு இருக்கின்றது. இது ஒவ்வொன்று சம்பந்தமாகவும் இனி வரும் நாட்களில் உண்மைகள் வெளிவரும். தொடர்ந்தும் நாமும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அவை நன்றி அண்ணன், இன்று இந்த இடத்திற்கு வருகை தந்து இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமாக முதலில் நீங்கள் தான் முறைப்பாடு செய்திருக்கின்றீர்கள். அதற்கு முதலில் நன்றி கூறியாக வேண்டும் இந்த உண்மையை வெளியுலகத்திற்கு சொன்னதற்கு. அதே போல இந்த இடத்தில் எங்களுடைய ஊடகத்திற்கு வந்து இந்த கருத்துக்களை, இவ்வளவு விடயங்களை பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இன்னும் விவரமாக இது சம்பந்தமாக பேச நாம் தயார். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை ஒளிப்பதிவாளர் ஷகிராஜுடன் நான் வில்சன் மின்சன், செம்மணி மனித புதைக்குழிக்கு முன்பாக இருந்து மற்றும் ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.